அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். யாம் அறிந்த மொழிகளிலே இனிதாவது எங்கும் காணோம், பாரதியாருடன் அந்த சிறப்பான கூற்றுடன் இன்று நம்மளுடைய பார்வை என்னும் புத்தம்புது நிகழ்ச்சி தொடங்குகின்றது. பார்வை நிகழ்ச்சி வந்து பிர்னாமா தொலைக்காட்சிக்கு புதியது கிடையாது. ஏற்கனவே ஒவ்வொரு ஞாயிறும் ஒளியேறும் Bernama செய்திகளில் பார்வை எனும் அங்கத்தில் சிறப்பான பிரமுகர்களை நாங்கள் அழைத்து நேர்காணல் செய்து வந்தோம். ஆனால் ஒரு நேரம் பற்றாக்குறை, அந்த பிரச்சனை இருந்தது. அதற்காகவே இதை வந்து ஒரு தனி நிகழ்ச்சியாக ஒரு புதிய தோற்றத்துடன் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அந்த முயற்சி இப்பொழுது பூர்த்தியாகி இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி எப்போதும் சொல்றது தான், கலந்துரையாடல் நிகழ்ச்சி என்று சொன்னாலே முக்கியமான பிரமுகர்கள் வருவாங்க, பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்வாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றது தான். அதை தான் நானும் சொல்ல போறேன். இருந்தாலும் பெர்னாமா அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு ஒரு சிறிய கடப்பாடு இருக்கின்றது. அந்த கடப்பாடு தேசிய செய்தி நிறுவனம் மக்களுக்கு சொல்கின்ற செய்திகளை எந்த தவறும் இல்லாமல் சொல்கின்ற கடப்பாடு எங்களுக்கு இருப்பதனால் அதே கடப்பாடுடன் இன்றைய இந்த நிகழ்ச்சி பார்வை எனும் இந்த புதிய நிகழ்ச்சி கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்களை வழங்கும் என்பதில் எங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கின்றது. ஆக தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிறும் இரவு 7:30 மணிக்கு ஒளியேறும் பார்வை நிகழ்ச்சியை காண தவறாதிருங்க. முன்பு சொன்னது போல முக்கியமான பிரமுகர்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை வழங்குவார்கள். அதில் எனக்கு மிக மிக நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை பூர்த்தியாகும். சரி, பார்வை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது முக்கியமான பிரமுகர்கள் கலந்து கொள்வாங்க. இது மூணாவது தடவை சொல்லிட்டேன். ஆனா இந்த நிகழ்ச்சியில இன்று முதல் நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான பிரமுகர் நம்முடன் கலந்து கொள்ள போகின்றார். ஒரு கடந்த 2-3 வாரங்களுக்கு முன்பு அனைத்து மலேசியர்களையும் வந்து திரும்பி பார்க்க செய்தார். குறிப்பாக இந்தியர்களை வந்து திரும்பி பார்க்க செய்தார். அவர் யார் என்பதை ஒரு அறிமுகம், அவருக்கு நான் அறிமுகம் கொடுப்பதற்கு முன்பதாக ஒரு சிறிய காணொலி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை இப்போ பார்க்கலாம்.
உலக சீலாட் போட்டியில் தங்கம் வென்று நமக்கு இந்தியர்களுக்கு, மலேசிய இந்தியர்களுக்கு பெருமை சேர்த்த தமராஜ் நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரிடம் நாம் பேசலாம். வணக்கம் தமராஜ்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தமராஜ். ஏன்னா முதல் தடவை நான் ஒரு தங்க பதக்கத்தை கையில பிடிச்சி ஒரு நேர்காணல் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு. எங்களோட வாழ்த்துக்களும் கூட, Bernama தமிழ் செய்தியின் வாழ்த்துக்களும் கூட. உங்களுடைய பிறப்பிடம், ஏன்னா தமராஜ் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களை பத்தி நாங்க பேச போறோம். ஆனா அதற்கு முன்பதாக நீங்க எங்க பிறந்தீங்க, உங்களோட பிறப்பிடம் என்ன, எங்க படிச்சீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எனக்கு தெரியும், ஆனா மக்களுக்கு தெரியும். அதனால
என் பேர் தமராஜ் வாசுதேவன்.
தமராஜ்
நான் கோலிம் கிடால பிறந்தேன். ஆனால் வளர்ந்ததெல்லாம் சுங்கை தண்ணியில்.
எங்க ஊருக்காரரு ஆக்சுவலி. எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இவர் வந்து சிங்கப்பட்டானிக்காரங்க. ஸோ ஒரு ஹோம் டவுன் பாய்ஸ்லாம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் நாங்க முதல்ல பேசிக்கிட்டோம்.
சுங்கை தண்ணி.
சொல்லுங்க, எந்த பள்ளிக்கூடம் படிச்சீங்க?
பிரைமரி ஸ்கூல் நான் லாடாங் பெர்படானன், SJKT Ladang Perbadanan Tamil school.
ம் ம் ம்
Secondary SMK Saint Teresa.
ம் சென்ட் தெரேசா ஸ்கூலில் நாங்கள் அங்கெல்லாம் வருவோம், நாங்கள் விளையாட்டுக்கெல்லாம் வருவோம்.
Saint Teresa.
ஆனால் நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது நீங்கள் இன்னும் ஒரு சின்ன சிறுவராக தான் இருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த சீலாட் மீது எப்படி ஆர்வம் வந்தது? நீங்கள் உண்மையில் நான் என்ன வந்து சொல்லணும்னா, சீலாட் என்பது எனக்கு வந்து பீராம்பலி படம்லாம் பார்ப்போம் இல்லையா, மலாய்க்காரர்களுடைய அந்த மலாய் மொழி படம் பார்க்கும் பொழுது பீராம்பலி படத்துல தான் நான் சீலாட் பார்த்துருக்கேன். எனக்கு அதுதான் எனக்கு ஒரு அறிமுகம். அதற்கு பிறகு வந்து சுக்கான் சீலியோ அல்லது உலக அரங்கில் நடக்கின்ற விளையாட்டுகளும் போது இந்த மாதிரியான ஒரு விளையாட்டு இருக்கின்றது, இது மலாய்க்காரர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலை அப்படின்னு அது மட்டும்தான் என்னோட அறிமுகம். ஆனால் என்னையும் சேர்த்து மலேசியாவில் உள்ள இந்தியர்களையும் நீங்க திரும்பி பார்க்க வச்சிருக்கீங்க இந்த சீலாட் விளையாட்டு மூலமாக. உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது இந்த சீலாட் துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்ல போனால் நான் வந்து ஒரு தேக்வாண்டோ பிளேயர்.
தேக்வாண்டோ.
தேக்வாண்டோ பிளேயர். நான் வந்து தேக்வாண்டோ ஏடிஎம்க்கு விளாண்டுக்கிட்டு இருந்தேன்.
உண்மையிலே இது நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருமே நாங்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க வெறும் நேரா சீலாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு. ஆ ஆ ஆ ம்
இல்லை, அப்படி இல்லை. நான் வந்து தேக்வாண்டோ பிளேயர். ஸோ தேக்வாண்டோ ஏடிஎம்க்கு விளாண்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஸோ நாங்கள் தேக்வாண்டோ அப்புறம் ஒரே கிளாங்காங் தான் தேக்வாண்டோ, பக்கத்தில் சீலாட். ஸோ ரெண்டு பேருமே ஒரு கிளாங்கா வந்து ஷேர் பண்ணி ட்ரைனிங் பண்ணுவோம்.
ம் ம்
ஸோ அந்த டைமில் நான் தேக்வாண்டோவில் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது சீலாட்டை பார்ப்பேன்.
ம்
அவங்க ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த டைமை பார்த்துட்டு இதுவும் ஒரு மாதிரியான ஒரு விளையாட்டாக இருக்கே, சரி நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது ஸோ அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணது தான்.
ம் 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 ம்
அதுவும் இல்லாமல் நான் சீலாட்டுக்கு பூந்த மொதல் காரணம் வந்து என்னோடய கோச் தான்.
ம்.
கோச் அவர் பேர் வந்து ஸ்டாஃப் சர்ஜன் ஃபைசால், பென்ஷன் ஆகிட்டார்.
ம்ஹும்.
ஸோ அவர் என்னை கூப்பிட்டு நீ சீலாட் விளையாட போறியான்னு கேட்டார். ஸோ அதான் என்னோடய தொடக்கம்லாம்.
ம்.
நான் சீலாட்டில் விளையாட ஆரம்பிச்சிது.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அடிப்படை நுணுக்கங்கள், பயிற்சிகள் அனைத்துமே வந்து நீங்க தேக்கொண்டோ கத்துக்கிட்டதுனால உங்களுக்கு இருந்திருக்கு. இருந்தாலும் நீங்க சீலாட் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்ததா? ஏதாவது இந்த டெக்னிக்ல ஏதாவது கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சா?
அப்படின்னு சொல்லப்போனால் டெக்னிக் வைஸ் பார்த்தீங்கன்னா taekwondo versus silat totally different.
ம்ஹும். ம்ஹும்.
Taekwondo அதோட டெக்னிக் தனியாக இருக்கும், சீலாட் அதோட டெக்னிக் தனியாக இருக்கும். ஸோ தேக்வாண்டோலேருந்து நான் சீலாட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்ஹும்.
ஸோ ஆனால் டெய்லி ட்ரைனிங் கன்சிஸ்டண்டாக ட்ரைனிங் பண்ணி ஸோ எனக்கு கோச்லாம் சொல்லி தந்து ஸோ ஏதோ கொஞ்சம் அளவாக விளையாட ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த யூனிக் பாயிண்ட் எதுன்னு பாக்குறீங்க? ஏன்னா நீங்க தேக்கொண்டோ கற்றுக்கொண்டு வந்தீங்க, அதுலயும் நீங்க தேர்ச்சி பெற்றுக்கிட்டு வந்தீங்க. ஆனா அதே நேரத்துல சீலாட்டை வந்து உங்களுக்கு அந்த இது நல்லா இருக்க, இது போய் நம்ம கத்துக்கலாமே அப்படின்னு வந்து எதை உங்களை வந்து கவர்ந்துச்சு அந்த சீலாட்டில்?
அப்படின்னு வச்சுக்கிட்டா சீலாட்டும் தேக்வாண்டோ கிட்ட அந்த கிக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்ஹும், ம்ஹும்.
ஆனால் டிஃப்ரென்ஸ் வந்து தேக்வாண்டோ ஜாக் பண்ணுவாங்க, சீலாட் ஸ்தத்தி அவங்க பேஸ்மெண்ட் கொஞ்சம் ஆழமாக வச்சு அப்புறம் தான் ஏற்றுவாங்க.
ம்ஹும். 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 ம்ஹும்.
ஸோ அப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் வைஸ் அதெல்லாம் வந்து சீலாட்டில் கொஞ்சம் கூட இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் நான் வந்து சீலாட் ட்ரை பண்ணலாம், சரி நம்ம ட்ரை பண்ணும்போது ஸ்ட்ராங் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்க்குறதுக்கு.
அப்ப நீங்க எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டீங்க தமராஜ்? நீங்க இப்போ தேக்கொண்டோல இருந்து சீலாட் கற்றுக்க ஆரம்பிச்சு அந்த சீலாட்டை வந்து ஒரு முழுமையாக ஒரு ஒரு ஓகே நான் வந்து போட்டிக்கு போகக்கூடிய தகுதி எனக்கு இருக்கு அப்படின்னு வந்து நீங்க எந்த அளவு அந்த டைம் உங்களுக்கு ஃப்ரேம் தேவைப்பட்டுச்சு?
ஓ, எனக்கு டைம் ஒரு 2 இயர்ஸ் எடுத்துச்சு எனக்கு. அது ட்ரைனிங் பண்ணி முழுமையாக நான் மாறி ஒரு காம்படிஷனுக்கு போகிறதுக்கு ஒரு 2 இயர்ஸ் எடுத்துச்சு.
காம்படிஷன் போறதுக்கு மட்டும் இல்லை, நீங்க அங்க போய் கோல்ட் வின் மெடலை வந்து நீங்க எடுத்துட்டு வந்துறீங்க.
ஆமாம் ஆமாம்
2 வருஷத்துல நீங்க வந்து ஒரு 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 தற்காப்பு கலையை கற்றுக்கொண்டு உலக அரங்கில போய் தங்க பதக்கம் வென்றுட்டு வந்திருக்கீங்க. இது சாதாரண விஷயமே கிடையாது இது.
ஆமாம்.
அப்ப இந்த 2 ஆண்டுகள்ல பொதுவாகவே உங்க கூட சிலாட் கத்துக்கிட்டு இருக்கவங்க டைம்ல வந்து நிறைய பேர் வந்து மலாய்க்காரர்களா இருந்திருக்கலாம், இல்ல மற்ற இனத்தவர்களும் இருந்திருக்கலாம். அதை பற்றி எனக்கு கொஞ்சம் அனுபவம் சொல்லுங்க. நீங்க போயிட்டு ஒரு இந்தியர்கள் வந்து ஒரு இந்தியரா வந்து அந்த சீலாட் விளையாட்டை கத்துக்கொள்ளும் போது மத்தவங்க எப்படி உங்களை அணுகுனாங்க? வியர்டா பார்த்தாங்களா? இது எப்படி உங்களை அணுகுனாங்க? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு ஆர்மி கிட்ட வந்து ஒரு இராணுவர், மலேசியா இராணுவர்.
ம். ம்.
ஸோ நாங்கள் இராணுவம்னாலே எல்லா மதமும் கலந்து நாங்கள் ஒரு ட்ரைனிங் பண்ணுவோம் கேரா எங்களோட பேசிக் ட்ரைனிங்ஸ்.
ம்.
ஸோ அதனால் எனக்கு கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் வந்து, ஏன்னா நாங்கள் வந்து ஒத்துமையாக இருப்போம் எப்போதுமே. ஸோ அப்போ நான் தேக்கொண்டோலேருந்து சீலாட்டுக்கு விளையாடுறப்ப என்னை நிறைய பேர் என்கரேஜ் பண்ணாங்க. "ஏய், நீ தமிழ்நாட்டில் சீலாட்டு விளையாடுற, ஓகே குட்லா" அப்படின்லாம் சொன்னாங்க.
ம் ம் ம்
ஸோ எனக்கு யாரும் எந்த ஒரு பந்தாக வைக்கிற வந்து எப்படி தடையும் தடை செய்யலை.
தடை செய்யல. ம் ம் ம்
ஸோ அப்போ நானும் ட்ரை பண்ணேன், கொஞ்சம் ஸ்மங்கன்லாம் கொடுத்தாங்க.
ம்.
ஸோ
இப்போ நீங்க மலேசிய ராணுவ படையில வந்து தரைப்படையின் கீழே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அந்த தரைப்படையில் வேலை செய்யும் போது அதற்கு முன்பதாக எப்படி தரைப்படையில போய் இணைந்தீர்கள்?
ஓ, அப்படி கேட்குறீங்களா?
ம்
அப்பா ஒரு எக்ஸ் ஆர்மி, அண்ணன் இறந்துட்டாங்க.
ம்
இப்போ அவங்களும் ஒரு ஏர்ஃபோர்ஸ்.
ம் ம் ம்.
ஸோ அதனால் எனக்கு எங்கள் அப்பாவோட இன்ஸ்பிரேஷன் அவர் தான்.
ஆகாயப்படை. ம் ம் ம்.
ஸோ அவரை நான் ஈக்குவட் பண்ணி நான் வந்தேன்.
அப்பாவோட பெயர் என்ன அந்த மகாராஜ்?
வாசுதேவன் ராமசாமி,
ராமசாமி. இவன் அண்ணனுடைய பெயர்?
தினகரன் வாசுதேவன்.
ஸோ உங்களோட குடும்பமே வந்து இராணுவத்திலோட பின்புலம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இராணுவம் வந்து ஒரு புதிதான ஒரு விஷயம் கிடையாது.
ஆமாம்.
உங்களுக்கு சீலாட்டு தான் ஒரு புதிதான விஷயம். இருந்தாலும் நீங்கள் இராணுவ படையில இணைந்து அங்குள்ள மலாய்க்காரர்களோட ஒத்துழைப்புடன் உங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தில் நீங்கள் இந்த சீலாட் விளையாட்டை வந்து கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ம், ஆமாம்.
மிகவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு பெருமைக்குரிய விஷயம் இது. நிறைய மலேசியால நிறைய சாதனைகள் நடைபெறுகிறது. நம்மளோட குறிப்பாக இந்தியர்கள் நிறைய சாதனைகள் செய்கிறாங்க. அதை எல்லாமே வந்து ஒரு செய்தியாகவோ அல்லது வந்து சமூக ஊடகத்தில் பரப்புகின்ற ஒரு செய்தியாகவோ நம்ம கடந்துட்டு போயிடுறோம். குறிப்பாக தமராஜோடைய வெற்றி வந்து அசாதாரண வெற்றி. அது வந்து நம்ம ஒரு செய்தியாக தான் கடந்துட்டு போயிட்டோம். இப்போ அவரை நேர்காணல் பண்ணும் போது தான் நம்மளுக்கு தெரியுது இவ்வளோ பெரிய சாதனைகளை செய்து 2 ஆண்டுகள்ல ஒரு ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டு 2 ஆண்டுகள்ல உலக வெற்றியாளர் பட்டத்தை கோல்டு மெடல்ல வந்து தங்கப்பதக்கம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சாதாரண விஷயமே கிடையாதுங்க. இந்த மாதிரியான ஒரு இந்தியர் கண்டிப்பாக நமக்கு, நம்மளுடைய மாணவர்களுக்கு, இந்திய குழந்தைகளுக்கு ஒரு மிகவும் உந்துதலாக இருப்பார் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. சரி, உங்களுக்கு நீங்க இராணுவ படையை போய் சேர்ந்தீங்க இல்லையா? அந்த இராணுவ படையில இருக்கும் பொழுது நீங்க எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க? நீங்க இந்த இடத்துல வேலை செய்றீங்க, தரைப்படையில வேலை செய்றீங்க, அதே நேரத்துல வந்து சீலாட்டையும் நீங்க வந்து முழுமையாக அதுக்கான பயிற்சிகள்லாம் நீங்க மேற்கொள்ள வேண்டும். இது ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க?
கிரா வந்து ஆர்மியில், ஸோ அது டிடிஎஸ்னு சொல்லுவாங்க, தெம்போ தம்போ செஞ்சாத்து, அந்த ஒரு சாவங்கன்னு இருக்கும்.
ம் ம்
கிரா வந்து நம்ம அந்த இடத்துல வந்து இந்த மார்ஷல் ஆர்ட்லாம் கற்றுக்குவாங்க. ஸோ அந்த இடத்துல கிரா வந்து நம்ம ஏடிஎம்க்குலாம் விளையாடுறோம்ல, ஸோ அவங்களெல்லாம் வந்து அங்கே வச்சுருப்பாங்க தும்பாங்கன்னா.
ம் ம் ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து full time training, பிள்ளை பசங்க பண்ணுவாங்க.
Pelepasan penuh. Penuh. ஆமா, முழு நேர விடுப்பு.
ஸோ அவங்களுக்கு வந்து முழு நேர விழிப்பு.
ம்
கிரா அவங்களுக்கு வந்து ஃபுல் டைம் ட்ரைனிங் தான்.
ம்
ஸோ நம்ம ஏதாச்சும் காம்படிஷன் இருந்துச்சுன்னா ஏடிஎம் பிரதிநிச்சு நம்ம விளையாடணும்.
ம் ம்
ஸோ அது அங்கே இருந்தனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு கற்றுக்கிறதுக்கெலாம்.
ம்.
ஸோ ஏன்னா ஃபுல் டைம் ட்ரைனிங்.
குறிப்பாக வந்து இராணுவ படையும் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்திருக்கின்றது. அதாவது நீங்க முழு நேரமாக இந்த விளையாட்டில் ஈடுபட்டு முழுமையாக கற்று மலேசியாவை பிரதிநிதித்து உலக அரங்குக்கு சென்று தங்கப்பதக்கத்தை வென்று வருவதற்கு இராணுவ படையும் உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்திருக்கின்றது.
ஆமாம்.
சரி தமராஜ், நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில ஒரு புதிய அங்கம் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ உலகமே வந்து செயற்கை நுண்ணறிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த செயற்கை நுண்ணறிவை எங்களுடைய நிகழ்ச்சியில், புத்தம் புதிய நிகழ்ச்சியில், இந்த பார்வை என்னும் நிகழ்ச்சியில் எப்படி பயன்படுத்திக் கொள்வது அப்படின்ற ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனையில் பிறந்ததுதான் நெக்ஸா எனும் எந்திர பொம்மை உருவம் அப்படி கூட சொல்லிக்கலாம். இந்த ஏஐ, இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்பட்ட நெக்ஸா அடுத்து இந்த நிகழ்ச்சியில் தோன்றி உதித்து நம்மளுடைய தமராஜிடம் சில கேள்விகளை கேட்க உள்ளது. இப்பொழுது நெக்ஸாவை வரவேற்போம். பார்த்து பயந்துடாதீங்க தமராஜ், அது அழகாக தான் இருக்கும், கியூட் பொம்மை தான் அது.
ஓகே,
வணக்கம் நெக்ஸா.
வணக்கம் வினோத். நான் செயற்கை நுண்ணறிவு கொண்ட எந்திர மனிதன் தமராஜ்.
வணக்கம்.
உங்களுக்கு முதலில் எனது வாழ்த்துக்கள்.
நன்றி நெக்ஸா.
உங்களைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளேன். உங்கள் துறை பற்றி தெரிந்து கொள்ள என்னிடம் சில கேள்விகளும் உண்டு. அவற்றை கேட்கலாமா?
தாராளமாக கேட்கலாம் நெக்ஸா.
முதலாவதாக, சீலாட் பிற தற்காப்பு கலைகளைக் காட்டிலும் எப்படி மாறுபடுகிறது?
மாறுபடுகிறது என்று கேட்டிங்கன்னா டெக்னிக், அப்புறம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதில் ரொம்ப மாறும். அவ்வளோதான்.
எப்படி எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு இப்போ டெக்னிக்? இப்போ எனக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். இப்போ வந்து
இப்போ நம்ம வந்து நான் வந்து பேசிக் டேக்வாண்டோ, ஸோ நான் வந்து சீலாட்டில் போடுறேன்.
ஆஹா. ம்ஹும்.
ஸோ சீலாட்டில் வந்து டேக்வாண்டோ வந்து எத்தனை கிரேப் பண்ண முடியாது.
ம்ஹும்.
கிரேப் பண்ணால் பாயிண்ட் ஓட்டுவாங்க. அதே சீலாட்டில் நம்ம கிரேப் பண்ணலாம். கிரேப் பண்ணி நம்ம கீழே உழுவ வச்சோன்னா பாயிண்ட்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அது நிறைய மாற்றம்.
ம். ஸோ நெக்ஸா உங்களுக்கு இந்த ஒரு இந்த பதில் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த கேள்வி நெக்ஸா.
சீலாட்டை பழக விரும்பும் ஒருவர் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் என்ன?
நார்மலி மார்ஷல் ஆர்ட்னாலே ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மோஸ்ட்லி பார்க்க போனால் டிசிப்ளின்.
ம்.
நம்ம கரெக்டாக சாப்பிட்ணும், கரெக்டாக தூங்கணும், கரெக்டாக ட்ரைனிங் பண்ணணும், ட்ரைனிங் அப்சென்ட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். நார்மல்.
இல்ல, நீங்க நார்மலா என்கிட்ட பேசுன மாதிரி பேசலாம் தமராஜ். நெக்ஸா உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, அது நம்மளோட ஃப்ரெண்டு தான்.
ஓகே.
அடுத்த கேள்வி நெக்ஸா.
இன்றைய நிகழ்ச்சியில் சிலாட் தற்காப்பு கலை பற்றி உங்களுடன் கலந்துரையாடியதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பயனுள்ள பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி தமராஜ். நிகழ்ச்சி முடிந்த பிறகு எனக்கு சிலாட் கற்றுக் கொடுங்கள்.
பிரச்சனை பிரச்சனை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பிறகு சந்திக்கலாம். பாய்.
பாய்.
பாய் பாய் பாய். நெக்ஸா நெக்ஸா வந்து உங்கள்கிட்ட சீலாட் கற்றுக்க கொடுக்க கேட்டிருக்கு. எப்படி ரோபோட்டுக்கு எப்படி கற்றுக் கொடுக்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா முதல்ல சொன்னாங்க, நான் தான் இன்னைக்கு மங்சான்னு நினைக்கிறேன் அப்புறமேல. சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் தமராஜ். இன்னும் சில கேள்விகள் உங்களுக்காக நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸாவுக்கு முதல் நன்றி கூறிக்கலாம். ஒவ்வொரு நம்மளுடைய பார்வை நிகழ்ச்சியில நெக்ஸாவும் வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நம்மளுடைய பிரமுகர்களிடம் சில கேள்விகளை கேட்கவிருக்கின்றது. ஆக இந்த மாதிரியான சுவாரஸ்யமான சில அங்கங்கள் பார்வை நிகழ்ச்சியில நாங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்களுடன் இணைந்திருங்கள். அதற்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தமராஜிடம் நாம் தொடர்ந்து பேசலாம். உலக வெற்றியாளர் பட்டத்தை வென்ற தமராஜ் நம்முடன் இணைந்திருக்கின்றார். சீலாட் விளையாட்டு, சீலாட் தற்காப்பு கலை குறித்து நம்மளுடன் பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மளிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார். அவரிடம் இன்னும் அதிகமான கேள்விகள் இருக்கின்றன, அவரிடம் நம்ம கேட்கலாம். சரி தமராஜ், சீலாட் கலை கற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள், அதாவது ஒன்று மக்கள் உங்களுக்கு சுற்றி உள்ளவங்கள மூலியமா உங்களுக்கு சவால்கள் வரலாம், இல்லை சில நேரத்தில் வந்து அதை கற்றுக்கொள்ளும் பொழுதே உங்களுக்கு சவால்கள் இருக்கலாம். அது கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் இது கஷ்டமா இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த மாதிரியான ஏதாவது சவால்கள் இருந்ததா?
நிறையா இருந்தது.
ம்
நீங்கள் டெக்னிக் வைஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ தேக்வாண்டோ நான் வந்து நார்மலாக தேக்வாண்டோ தான் விளாட்றேன்.
ம் ம்
ஸோ நான் தேக்வாண்டோ கிக் வந்து அது வேறு ஸ்டைலில் இருக்கும்.
ம்
ஸோ நம்ம ஸ்பீட் தேக்வாண்டோ மோஸ்ட்லி ஸ்பீட்லாம் வைப்பாங்க.
ம் ம்
ஆனால் சீலாட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்ட்ராங்கில் வரும், ஸ்பீட் அண்ட் ஸ்ட்ராங்கில் வரும்.
ம் ம்
ஸோ அது ரெண்டுமே நம்ம கிரேப் பண்ணுறோன்னா நம்ம ட்ரைனிங் பண்ணணும், அதுக்கேற்ற ட்ரைனிங்.
ம் ம்
ஸோ அதே மாதிரி தான் டெக்னிக்ஸ்னால் தேக்வாண்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குந்திங் இருக்காது. சீலாட்டில் குந்திங்னு ஒரு விஷயம் இருக்கும்.
குந்திங் தான் இங்கே கூட இருக்கு.
ஸோ அது அந்த குந்திங்.
அது எப்படி இது குந்திங்னா என்ன?
ஸோ அது வந்து நம்ம இப்படி பண்ணுற குந்திங்.
அது எப்படி அது?
ஸோ இது வந்து நம்ம கால்லேயே பண்ணுற குந்திங்.
ஆ, குந்திங் பண்ண போறீங்க. எங்க கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு காட்ட முடியுமா?
கால்லேயே பற்றி அது இப்போ செஞ்சு காட்ட முடியாது.
அதுக்கு உங்களுக்கு யாராவது மங்சா வேணுமா?
யாராச்சும் இருந்தால் நம்ம செஞ்சு காமிக்கலாம். ஸோ அப்போ குந்திங்கிற வைஸ் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓ,
ஸோ நான் அதை கிரேப் பண்ணுறதுக்கே ஒரு 6 மாதம் ஆச்சு.
அது அந்த ஒரு நுணுக்கங்களை மட்டும் கற்றுக்கொள்வதற்கு.
அந்த ஒரு நூறு இருக்கும்.
ஆ
ஏன்னா அதுக்கு நம்ம டைமிங் வேணும், அவங்க போகிற டைமில் தான் நம்ம செய்ய முடியும்.
ஓ,
ஸோ அதுக்கு நம்ம எனக்கு 6 மாதம் ஆச்சு அது நான் கற்றுக்கிறதுக்கு.
சரி, இப்போ வந்து எல்லாமே சோஷியல் மீடியா, எல்லாமே சமூக ஊடகத்துல வந்து அவங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அதை பதிவிட்டு அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நீங்க சமூக ஊடகத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க? இந்த சீலாட் துறையில நீங்க இருக்கீங்க, இந்த இந்த விளையாட்டு மூலமா இந்தந்த நன்மைகள் இருக்கு அப்படின்னு மக்களுக்கு சொல்றதுக்கு நீங்க சோஷியல் மீடியாவை பயன்படுத்துறீங்களா? சமூக ஊடகத்தை பயன்படுத்துறீங்களா? இல்ல நீங்க இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் என்னோட வெற்றியை நோக்கி பயணித்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சமூக ஊடகம், சோஷியல் மீடியா உங்களுக்கு எப்படி உதவி செய்யுது?
எனக்கு சமூக ஊடகம் எப்படி உதவி செய்யுதுன்னா, இப்போ நான் சீலாட் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ நான் இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் நான் கற்றுக்கணுன்னா நான் ஏதாச்சும் ஒரு பழைய பழைய கேம்ஸு, ஸோ அப்புறம் ஏற்கனவே வேர்ல்ட் சாம்ப் ஆனவங்களோட வீடியோ அதெல்லாம் நான் வந்து பார்ப்பேன், ரீஃபர் பண்ணுவேன்.
ம். ம்ஹும்.
ஸோ அவங்க என்ன செய்கிறாங்க அந்த டைமில், ஸோ ஓகே இந்த டெக்னிக் நல்லா இருக்குது, நம்ம ட்ரைனிங் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம். சரி, இப்ப இந்த சமுதாயத்தில், அது குறிப்பாக இந்திய சமுதாயத்தில் சீலாட் பயிற்சியின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்த எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்? நான் உண்மையிலே சொன்ன ஆரம்பத்திலே, நிகழ்ச்சி ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சீலாட் விளையாட்டு மீது மீண்டும் இந்தியர்களின் கவனத்தை செலுத்திய முக்கிய நபர் நீங்க தான். இப்ப இந்த விளையாட்டை இந்திய மக்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்னா நம்ம ஸ்கூல்லேயே ஆரம்பிக்கலாம். இது இப்போ நம்ம நார்மலாக ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தேக்கோண்டோ கிளாஸ், சிலம்பம், அந்த மாதிரி மார்ஷல் ஆர்ட்லாம் இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ நம்ம சீலாட்டும் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஆரம்பத்துலேயே நம்ம கற்றுக்கலாம் இந்த ஒரு மார்ஷல் ஆர்ட்டை.
சரி, தொடக்கத்திலிருந்து உங்களுடைய இந்த இப்போ வரைக்கும் நீங்க வந்து இப்போ தங்க பதக்கம் போய் வென்றுட்டு வர வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து உறுதுணையா இருந்தாங்க?
இந்த வேலையில் நான் வந்து மசாட், மஜ்லிஸ் சுகான் Angkatan Tentera,
ம்.
Pesaka Malaysia, MSN, ISN, Tentera Darat, Cawangan Tempur Tanpa Senjata, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இவங்க இல்லைன்னா நானும் இல்லை. அதுவும் இல்லாமல் என்னோடய ஃபேமிலி, அம்மா அப்பா, என்னோடய உற்றார் உறவினர்கள், அப்புறம் என்னோடய கூட்டாளிங்க, ஸோ எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
ம். ம். அதுதான் கேட்கலான்னு இருந்தேன். அந்த கூட்டாளிகளை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா உள்ளுக்கு இருந்து கேட்க சொன்னாங்க, என்னோட தயாரிப்பு குழு கேட்க சொன்னாங்க.
ம்.
நண்பர்கள் எப்படி உங்களை அணுகுனாங்க? டேய் என்னடா இது திடீர்னு சீலாட்ல போய் இறங்கி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு.
இல்லை இல்லை, நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா நீ போ மச்சான், நீ கொளுத்து மச்சான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எஸ்பி வெளியே வருது.
நீ கொளுத்து மச்சான் பார்த்துக்கலாம்.
ம். சரி, இப்போ இந்த மாதிரி இந்த சண்டை படங்கள் யாரோட இப்போ இந்த ஆக்ஷன் மூவிலாம் இருக்குன்னு இல்லையா, அதெல்லாம் யாரை பார்த்து பார்ப்பீங்க? விஜயகாந்த் படம்லாம் பார்ப்பீங்களா?
பார்ப்பேன். நான் மூவிஸ் ரொம்ப குறைவாக பார்ப்பேன், ஆனால் ஏதோ பார்ப்பேன்.
ஸோ அந்த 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 திரைப்படங்கள்ல சண்டை காட்சிகள் வரும்போது நீங்க அதை பார்த்து உங்களை கவர்ந்த ஒரு சண்டை காட்சினா எது சொல்லுவீங்க?
ஐயோ, நம்மளுக்கு விஜய் பிடிக்கும், யாருக்கு பிடிக்காம இருக்கு விஜய்.
விஜய் பிடிக்குமா?
ம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி தான்.
ரஜினி தான் சூப்பர் ஸ்டார் தான்.
ரஜினி தான்.
ஓகே, சரி. அந்த ஸ்டைல் வந்து ரஜினி ஓட ஸ்டைல் வந்து உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் உங்களுடைய அந்த காணொலிலாம் பார்க்கும்போது நீங்கள் சீலாட் செஞ்ச காணொலியில் சில சில அந்தந்த இடத்துல வந்து தென்பட்டுச்சு அது. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பு தான் அது சொல்லணும். உங்களுடைய கடுமையான முழுக்க முழுக்க உங்களோட கடுமையான உழைப்பு. என்னதான் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ அல்லது வந்து நண்பர்களோ அல்லது உங்களுடைய பணியிடங்களில் வேலை செய்கிற அதிகாரிகளோ உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாலும் நீங்கள் போட்ட முழு நம்பிக்கை உழைப்பு தான் உங்களுடைய இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வரைக்கும் நான் எந்த தங்க பதக்கத்தையும் கையில் ஏந்தி பிடிச்சதில்லை. எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி தமராஜ்.
Yes.
தொடர்ந்து பேசலாம், உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து கேட்கலான்னு இருக்கேன். ஆனால் அதற்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமராஜ் நம்முடன் இணைந்திருக்கின்றார். நான் அவர்கிட்ட இந்த இடைவெளிக்கு நேரத்தில் வந்து சில நுட்பங்கள், சில டெக்னிக்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவரும் எனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்னென்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். சரி தமராஜ், சீலாட்டில் நீங்கள் இத்தனை 2 ஆண்டுகளில் தங்கப்பதக்கம் வென்றுட்டு வந்த ஒரு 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 வீரருடன் நான் எதுவுமே இந்த தற்காப்பு கலையை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு மனிதர், நான் வந்து அவர்கிட்ட வந்து சில விஷயங்களை கேட்டு கற்றுக்க போகிறேன். சரி, எனக்கு ஒரு டெக்னிக் கற்றுக் கொடுங்க. ஒரு ஆள் வந்து உங்களை வந்து தாக்க வராங்க, இல்லை கத்தி எடுத்து குத்த வராங்க, எப்படி நீங்கள் வந்து நீங்கள் தற்காத்துப்பீங்க?
ம் ம்
இப்போ நான் தான் வச்சிருக்கேன், இப்போ நான் ஒரு கத்தி வச்சிருக்கேன், இப்போ நான் வந்து உங்களை வந்து தாக்க வரேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வந்து நீங்கள் தற்காத்து அந்த டெக்னிக்கை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆ
பார்க்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆபத்து நேரங்களில் இதை நீங்கள் வீட்டில் தயவு செய்து don't try this at home. ம் ம்
Okay, can முடியும் முடியும் கண்டிப்பாக.
இப்போ இதான் கத்தி.
ஸோ அதான் கத்தி.
ம்.
ஸோ நம்ம எப்போதும் விளையாட போகிறோம்னா, இல்லை நம்ம எப்போதும் சண்டை போட போகிறோம்னா நம்ம ஒரு பொசிஷனில் இருப்போம்ல.
விளையாட போறீங்களா? ஓ, சண்டை போட.
ஸோ அந்த பொசிஷன். ஓகே ஓகே.
இப்போ நான் வந்து எனக்கு பொசிஷன் தேவையில்லை, ஏன்னா நான் தான் உங்களை தாக்க போகிறேன்.
உங்களுக்கு பொசிஷன் இல்லை, நீங்கள் வந்து தாக்க போகிறீங்களே. ஓகே, ஒரு ஓகே, அதான் கத்தி.
ஆ சரி, இப்போ இதான் கத்தி. ஆ, நான் வந்து உங்களை ஆவேசமாக குத்த வரேன்.
ஓகே ஒன்ஸ்.
ம் சரி.
ஓகே, இப்போ நான் பிளாக் பண்ணிட்டேன். ஸோ இந்த கையை அப்படி கிரேப் பண்ணி இப்படியே சுற்றி, ஓகே, இப்படி சுற்றி இங்கே நெஞ்சில் ஒரு அட்டாக் பண்ணணும்.
ஆ, மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
அட்டாக் பண்ணி பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுறணும்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. இதை நீங்கள் உங்களுடைய என்ன சொல்கிறது நாலேஜுக்காக, ஒரு ஒரு பொது அறிவுக்காக நாங்கள் இந்த சில நுணுக்கங்களை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்கின்றோம். சரி, அடுத்த ஒரு டெக்னிக்.
அடுத்த ஒரு டெக்னிக் நான் சீராட் ஓலாராகா பற்றி பேசுகிறேனே.
ம்
கீரா நான் வந்து மொதல் வந்து அதோட பாயிண்ட்ஸ் வச்சுக்குவோம்.
ம்
பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இப்படி பாயிண்ட்ஸ் பண்ணால் ஒரு பாயிண்ட்.
இங்கே நெஞ்சில், நெஞ்சு பகுதியில் பஞ்ச் பண்ணா.
நெஞ்சில் அந்த பாடி நம்ம போட்டிருப்போம்ல, எங்கே வேணாலும் பஞ்ச் பண்ணலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இங்கே பஞ்ச் பண்ணலாம், எங்கே வேணாலும் பஞ்ச் பண்ணலாம்.
ஆ
பஞ்ச் பண்ணால் ஒரு பாயிண்ட்.
ஆ ஆ, என்ன உண்மையில குத்த சொல்கிறாங்க உள்ளுக்கே இருந்து.
<laughs> அதே வைஸ் நம்ம கிக் பண்ணோன்னா 2 பாயிண்ட்ஸ்.
அது எங்க வேணாலும் படலாம்.
அது எங்கே வேணாலும் படலாம், பின்னாடி முன்னுக்கு.
எங்க வேணாலும் படலாம்.
ஆனால் சத்தம் கேட்கணும்.
சத்தம் கேட்கணும்.
நம்ம வேகமாக ஏற்றணும், சத்தம் கேட்கணும்.
ஓ, ஓகே.
சத்தம் கேட்டால் 2 பாயிண்ட்ஸ்.
2. ஆ ஆ
2 3 பாயிண்ட்ஸ் வந்து இப்போ நான் அவனை வந்து நம்மளை ஏற்றுறாங்க.
ஆ ம்
ஸோ நம்ம கிரேப் பண்ணி நம்ம கீழே தள்ளி விட்டோம்னா 3 பாயிண்ட்ஸ்.
ஓ, அப்படி தள்ளினாதான் உங்களுக்கு 3 புள்ளிகள் கிடைக்கும்.
கீழே நம்ம தள்ளி விட்டு 3 புள்ளிகள்.
ஆ, நீங்கள் சும்மா போய் இப்படிலாம் தள்ளா 3 புள்ளிகள் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ அதான் அதோட பாயிண்ட்ஸ். கொடுக்க மாட்டாங்க.
சரி, உங்களோட அந்த இறுதி ஆட்டம், நீங்க இப்போ நீங்க போட்டி போட்ட உஸ்பெகிஸ்தான்லேருந்து வந்த ஒரு விளையாட்டாளர் கூட நீங்க போட்டி போட்டீங்க இல்லையா, அதோட அனுபவம் சொல்லுங்க.
ஆமாம்.
அது எப்படி இருந்துச்சு அவர் கூட போட்டி போடும்போது? இறுதி நேரத்துல ஒரு ஒரு தங்க பதக்கம் தருணத்துல இருக்கீங்க, அவர் ஜெயிச்சிட்டா உங்களுக்கு தங்க பதக்கம், அந்த அந்த அது எப்படி இருந்துச்சு அது?
நான் அந்த உஸ்பெகிஸ்தான் கூட சண்டை போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஆசியன் கேமில் சண்டை போட்டிருக்கேன், ஃபைனலில் தோத்துட்டேன்.
ம் ம்
ஸோ நான் பேக் டு மலேசியா அவனை பற்றி ரொம்ப ஸ்டடி பண்ணேன். ஸோ எப்படி விளாட்றாங்க, என்ன ஸ்கில் ரொம்ப பாய்க்கிறாங்க, ஸோ அதெல்லாம் ரொம்ப ஸ்டடி பண்ணோம்.
ம் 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 ம்
ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி எல்லாமே அனலைஸ் பண்ணி ஃபைனலுக்கு பார்த்தேன். கண்டிப்பாக நான் முதல்ல வேர்ல்ட் சாம்பியன் பூந்தோடனே நான் வந்து ஏம் பண்ணிட்டேன், கண்டிப்பாக ஃபைனல் வந்தால் உஸ்பெகிஸ்தான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு.
ம் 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 ம்
ஸோ சொன்ன மாதிரியே கரெக்டாக நடந்துருச்சு.
அவர் தான் வந்தார்.
அவர் தான் வந்தார்.
சுங்கபிட்டானியா உஸ்பெகிஸ்தான் நானு.
வந்தார் ஃபைனலில்.
ம்
ஸோ நான் எதிர்பார்த்த டெக்னிக்கில் தான் அவர் விளாண்டார். ஸோ நான் அது கவுண்ட்டு நான் ட்ரைனிங் பண்ணி ட்ரைனிங் பண்ணி ஸோ அதை நான் சாலிட்டாக வச்சுருந்தேன்.
ம் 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 ம்
ஸோ அப்போ அவர் பூரா நான் கவுண்டர் பண்ணி கவுண்டர் பண்ணி ஸோ அதை உள்ள நான் பாயிண்ட்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் ம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கின்றது. சுங்கபிட்டானி என்னுடைய ஊர். ஸோ அதுவும் எனக்கு வந்து ஒரு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி. குறிப்பாக நம்மளுடைய இந்த நேர்காணலில் நாம் பகிர்ந்துக்கிட்ட அந்த விஷயங்கள் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்கு, குறிப்பாக அவங்களோட மாணவர்கள், அவங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கோம் இந்த நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் தற்காப்பு கலை எந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபிட்டாக வச்சுக்க உதவுதோ அதே நேரத்தில் டிசிப்ளினாக ஒரு கட்டொழுங்காக இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய கருவியாக தற்காப்பு கலை இருக்கின்றது. ஆகவே நம்மளுடைய மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அது எந்த தற்காப்பு கலையாக இருந்தாலும் சரி, அது வந்து சீலாட்டாக இருக்கலாம், அது வந்து தேக்வாண்டோவாக இருக்கலாம், அது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தால் அவர்களும் கட்டொழுங்கோடு இருப்பாங்க அப்படின்றதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை, கிடையாது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். Bernama Seithigal@gmail.comல உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் எங்களிடம் பகிர்ந்துக்கலாம். இந்த நிகழ்ச்சியை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு வந்து நீங்கள் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம். அந்த தகவலுடன் இன்றைய நிகழ்ச்சி வந்து ஒரு நிறைவை காண்கின்றது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். ஒவ்வொரு ஞாயிறு இரவு 7:30 மணிக்கு பெர்னாமா தமிழ் செய்திக்கு பிறகு ஒளியேறுகின்ற பார்வை நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். மிக நன்றி தாமராஜ். நம்ம அப்படியே பேசிக்கிட்டு இருக்கலாம் நம்ம.